என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு அல் உலா இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட மர்ம நகரம், ஆனால் இப்போது அது சுற்றுலாத்தலமாக இருக்கிறது. அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல் உலா என்பது ஒரு அரபு சொல். இதன் பொருள் உயர்நிலை அல்லது மேலே என்று அர்த்தமாகும். மேலும் இது சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு பண்டைய நகரத்தின் பெயராகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நகரம் மதீனாவிற்கு வடக்கே 300 அல்லது 350 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது மிகவும் பண்டைய கால நகரமாகும். இது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. இது முந்தைய செமிட்டிக் நகரங்களிலும் இது ஒரு முக்கிய பகுதியாக இருந்தது. இந்தியாவையும் பாரசீக வளைகுடாவையும் லெவன்ட் மற்றும் ஐரோப்பாவுடன் இணைக்கும் பாதையில் ஒரு சந்தை நகரமாக இருந்தது. ஆனால் உண்மையில் இது ஒரு சபிக்கப்பட்ட நகரம் என்றழைக்கப்படுகிறது. அல் உலா நகரம் ஒரு காலத்தில் தடை செய்யப்பட்ட நகரமாக இருந்தது. ஆனால் இப்போது அல் உலா நகரம் பெரிய சுற்றுலா தலமாக மாற்றப்படுகிறது. ஆனால் முஸ்லிம்கள் இங்கு செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வை காட்டுகிறது. ஏனென்றால் இங்கு அதிகம் இயற்கை சேதம் மற்றும் தோல் நோய்கள் உண்டாகும். அதனால் இந்த இடத்தை நாம் எந்த தேவைக்காகவும் செல்லக்கூடாது. ஆனால் இன்று சவுதி அரசாங்கம் இந்த இடத்திற்கு வருடம் 2 மாதங்கள் கலை நிகழ்ச்சிகளையும் நடனத்தையும் நடத்துகிறார்கள். இந்த இடம் 1000 வருடம் பழமையானது. ஆனால் அல் உலாவிற்கு செல்ல இன்றும் தடை. மேலும் இந்த அரேபியர்கள் தமூத் மக்களிடம் இருந்து வந்தவர்கள். இந்த தமூத் மக்கள் கலை சிற்பம், கல் வீடுகள் செய்வதில் அவர்கள் திறமையானவர்கள், மேலும் தீயவர்கள். ஏனென்றால் நபி சாலிஹ் அலைஹிவஸல்லம் அவர்களின் அழைப்பை ஏற்க மறுத்த காரணத்தால் allah அவர்களுக்கு தண்டனை வழங்கினான். அவர்கள் சாலிஹ் அலைஹிவஸல்லம் அவர்களின் ஒட்டகத்தை கொன்றனர். தமூத் என்ற மக்களின் எச்சங்கள் இன்னும் மக்கள் வசிக்காத பாலைவனத்தில் கிடக்கின்றன. மேலும் அவர்கள் ஷிர்க், ஊழல் மற்றும் சாலிஹ் நபி அவர்களை நிராகரித்ததற்காக allah அவர்களை அழித்தான். நபி சாலிஹ் மீதான அவர்களின் வெறுப்பு பெண் ஒட்டகத்தின் மீது திரும்பியது. அவர்கள் அதற்கு தீங்கு விளைவிப்பார்கள் என்று அஞ்சி நபி சாலிஹ் தனது சமூகத்தினரை எச்சரித்தார்கள். அவர்கள் கூறினார்கள், இதோ ஒரு பெண் ஒட்டகம், அதற்கும் தண்ணீர் பங்கு உண்டு, உங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட நாளில் பங்கு உண்டு. அதற்கு எந்த தீங்கும் செய்யாதீர்கள், இல்லையெனில் ஒரு மகத்தான நாளில் தண்டனை உங்களை தாக்கும். ஆதாரம் அல் குர்ஆன் வசனம் 26, அத்தியாயம் 155 மற்றும் 156.
சிறிது காலம் சமூத் மக்கள் ஒட்டகத்தை தாராளமாக மேயவும் தண்ணீர் குடிக்கவும் அனுமதித்தனர். ஆனால் நபி சாலிஹின் ஆதரவாளர்கள் எண்ணிக்கை அதிகமாவதைக் கண்டு அவர்கள் அந்த ஒட்டகத்தை வெறுப்புடன் கொன்று அல்லாஹ்வின் தண்டனையை விரைவுபடுத்தும்படி ஆணவத்துடன் நபி சாலிஹ் அவர்களை கேலி செய்தனர். எனவே அவர்கள் ஒட்டகத்தை கொன்று தங்கள் இறைவனின் கட்டளையை ஆணவத்துடன் மீறி, சாலிஹே, நீர் உண்மையிலேயே அல்லாஹ்வின் தூதர்களில் ஒருவராக இருந்தால் உமது அச்சுறுத்தல்களை நிறைவேற்றுவீராக என்று கூறினார்கள். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 77. நபி சாலிஹ் அவர்கள் சமூத் மக்களுக்கு 3 நாட்களில் தண்டனை வரும் என்று கூறினார்கள். ஏனென்றால் அவர்கள் மனம் திரும்ப அவகாசம் அளிப்பதாகவும் கூறினார்கள். ஆனால் அவர்கள் அவளை கொன்றுவிட்டார்கள். எனவே அவர் கூறினார், 3 நாட்கள் உங்கள் வீடுகளில் சுகம் அனுபவிங்கள். இது பொய் ஆகாத வாக்குறுதியாகும். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 11 வசனம் 65. மேலும் சமூத் மக்கள் நபி சாலிஹ் அவர்களை கொல்ல சதி செய்தார்கள். சமூத் மக்களின் தலைவர்களின் மகன்கள் 9 பேர் அந்த நகரத்தில் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் பூமியில் குழப்பம் விளைவித்து தங்களை சீர்திருத்தம் செய்யாதவர்களாக இருந்தார்கள். அவர்கள் அவர் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் ஒரு இரகசிய தாக்குதல் நடத்துவோம் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நாங்கள் அவர்களின் நெருங்கிய உறவினர்களிடம் நிச்சயமாக நாங்கள் கூறுவோம், அவரது வீட்டின் அழிவை நாங்கள் காணவில்லை, நிச்சயமாக நாங்கள் உண்மையை கூறுகிறோம் என்று நாங்கள் கூறிவிடுவோம் என்று நபி சாலிஹ் அவர்களுக்கு சூழ்ச்சி செய்தனர். ஆனால் allah கூறுகின்றான், அவர்கள் உணராத நிலையில் நாமும் ஒரு சூழ்ச்சியை செய்தோம். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 27 வசனம் 48 மற்றும் 50. allah நபி சாலிஹ் மற்றும் அவரது ஆதரவாளர்களை நகரத்தை விட்டு வெளியாக்கினான். கொடுக்கப்பட்ட நேரமும் முடிந்தது. ஒரு பூகம்பம் பூமியை கடுமையாக உலுக்கியது. சமூத் மக்களை ஒரே கூச்சலில் அழித்தது. மேலும் அக்கிரமக்காரர்களை அஸ்-சாயிஹா எனும் வேதனை, அதாவது பயங்கரமான அழுகை பிடித்து கொண்டது. அதனால் அவர்கள் இறந்து தங்கள் வீடுகளில் மண்டியிட்டு கிடந்தனர். ஆனால் அல்லாஹ்வின் சூழ்ச்சி அவர்கள் அங்கு வசிக்காதது போல் ஆக்கியிருந்தான். நிச்சயமாக சமூத் கூட்டத்தினர் தங்கள் இறைவனை நம்ப மறுத்தனர். எனவே சமூத் கூட்டத்தினருக்கு நாசமே. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 11 வசனம் 67 68. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அல்லாஹ்வின் சாபம் பொதுவாகவே தவறான செயல்கள் செய்தவர்கள், பொய் சொல்வோர், இறைவனுடைய வழியில் இருந்து விலகி செல்வோர் மற்றும் அல்லாஹ்வை நிராகரிப்போர் மீது அல்லாஹ்வின் சாபம் இறங்குகிறது. சில நேரங்களில் அல்லாஹ்வும் ரசூலும் சபித்த இடத்திற்கு செல்வதாலும் அல்லாஹ்வின் சாபம் ஏற்படும். எனவே சவுதி அரேபியாவில் சாபம் உண்டான அல் உலாவிற்கு செல்லக்கூடாது. இது முன்னோரின் சாபமாகும். எனவே நம் அனைவரையும் இது போன்ற சாபம் உள்ள இடத்திற்கு செல்லாமலும், ஒருவேளை நமக்கு அறியாமல் வரலாறுகள் தெரியாமல் சாபமுள்ள இடத்திற்கு சென்றிருந்தாலும் allah நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.